என் உயிரான உயர் சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் சத்திரியர் இன தேவர் இளைஞர் மணிகண்டன் என்பவர் வந்து இருபத்தொம்போது வயசு தான் ஆகுது. தலித்துகளால் வெறும் எண்ணிக்கைக்காக படுகொலை செய்யப்பட்டார். நாங்கள் தேவரை கொன்னுட்டோம், உயர் சாதி சத்திரியர் இன தேவர் கொன்னுட்டோங்கிறத ஒரு இதுக்காக கொல்லறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்காக தேவருங்கிற ஒரே ஒரு வன்மம், அவங்களுக்கு எந்த ஒரு முன்பகையும் கிடையாது. ஒரு அப்பாவி மனுஷர் பாவம், பெயிண்ட் அடிக்கிற வேலை பார்த்துட்டு இருந்தார். அவங்களுக்கு எந்த ஒரு முன்பகையும் கிடையாது. அவர் உயர் ஜாதி தேவர் சமுதாயத்தை சேர்ந்த சத்திரியர் இளைஞருங்கிற ஒரே ஒரு கோபத்துக்காக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். நமக்கான எந்த ஒரு அரசியல் கட்சியும் குரல் கொடுக்கல, எந்த மீடியாவும் குரல் கொடுக்கல. இதே தான் ஒரு சில தினங்களுக்கு முன்னே நடந்துச்சு. அப்போவும் நான் சொன்னேன் கரெக்டாக, வன்னியர் இளை இளைஞர் கடலூரில் கொடூரமாக தாக்கப்பட்ட அந்த வீடியோ பார்த்தேன், தமிழ்நாடு முழுக்க பரவுச்சு. இதுவே அந்த தாக்கப்பட்ட வன்னியர் இளைஞர் மட்டும் ஒரு தலித்தாவோ தாழ்ந்த ஜாதியாவோ இருந்திருந்தா நேரம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மீடியாக்கள், ச அரசியல் கட்சிகள் வானத்துக்கு மூணுக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி துள்ளி குதிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம சத்திரியர் வன்னியர் இளைஞர்னால நம்ம கிட்ட ஒத்துமை இல்லை, நாதி இல்லாததுனால ஒருத்தரும் குரல் கொடுக்கல. நான் அப்போவே சொன்னேன், இதே மாதிரி நிறைய சம்பவம் நம்ம சொல்லிகிட்டே போகலாம், இன்னும் நடந்துகிட்டே தான் இருக்குது. என்னைக்கு நமக்கு வந்து சத்திரியன் உயர் ஜாதி சத்திரியன்கிற ஒரு உணர்வு வருதோ அது வரைக்கும் நம்மளுக்கு இதையெல்லாம் தடுக்கவே முடியாது. ஏன் எந்த ஒரு தவறும் இல்லாதவர் அப்பாவியாக கொல்லப்பட்டிருக்கிறாரு. தமிழ் தேசியம் பேசுகிறவங்களோ இல்லை இந்துத்துவம் பேசுகிறவங்களோ பதில் சொல்லுவாங்களா? அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், இவங்க மேலே உள்ள ஒரு ஆத்திரம். எனக்கு இந்துங்கிற உணர்வு இருக்குது, தமிழங்கிற உணர்வு இருக்குது. ஆனால் உயர் சாதி சத்திரியர் இளைஞர்கள், மாணவர்கள், மக்கள் எல்லாம் கொலை செய்யப்படும் போது, பாதிக்கப்படும் போது, பள்ளி கல்லூரி இது மாதிரி வேலைக்கு போகிற இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படும் போது எந்த ஒரு அரசியல் கட்சிகளுமே குரல் கொடுக்கலையே. அதுக்கான காரணம் என்னென்னு யோசிச்சு பாருங்கள் தயவு செஞ்சு. நமக்கான சாதி உணர்வு இல்லை. ஏன் சத்திரியம் வந்து ஜாதி உணர்வோடு இருக்க மாட்டேன். ஒரு இழுச்ச வாயை பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவான் பாதி பேர், மீதி பேர் கொஞ்சம் பேர் இந்துன்னு போயிடுவா, கொஞ்சம் பேர் தமிழன்னு போயிடுவா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதியை ரீதியாகவே சிந்திக்கவே மாட்டா. ஒன்று ரெண்டு ஏதாச்சும் ஒரு நூற்றுக்கு ஒன்று ரெண்டு பேர் தான் சிந்திப்பா. அவனுங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி வச்சு ஒரு ஊறுகாயோட்ட அந்த ஒரு ஜாதி அமைப்புக்கோ சங்கங்க இருக்குது, அதை நம்ம வந்து கடைசி நேரத்தில் தேர்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு போட்டுக்கலாம், தேர்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சப்போர்ட் ப பண்ணுறேன்னு சொல்லி அமைப்புகள் சங்கங்களை காசு கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம். கரெக்ட் பண்ணிட்டா வந்து இழுச்சுவாத்தனமாக ஓட்டு போட்டுருவாங்க, ஓட்டை வாங்கிக்கலாம், அது அவங்களோட ஓட்டையுமே அப்படிங்கிற ஒரு கீழ்த்தனமான புத்தி அனைத்து விதமான திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் இருக்குது. அது மறுக்க முடியாத உண்மை. எப்படின்னா தேர்தல் வந்ததுன்னா ஓட்டு கேட்டு வீட்டுக்காட்ட வருவாங்க, தேர்தல் முடிஞ்சுன்னா தூக்கி வீசுவாங்க நம்ம சத்திரியன மக்கள்.
ஆ தலித் அப்படியா? நூற்றுக்கு நூ தொண்ணூறு பர்சன்ட் பேர் ஜாதி உணர்வோடு இருப்பா. எந்த கட்சியில் இருந்தாலும் சரி தலித்துன்னு தான் சிந்திப்பா. தாழ்ந்த தலித்து மட்டும் இல்லை, தலித்து கூட சேர்ந்து எந்த ஒரு தாழ்ந்த ஜாதிக்காரங்களுமே இப்படி வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து இந்த திமுகவாக இப்போ யோசிக்க மாட்டான், அதிமுகவாக யோசிக்க மாட்டான், தமிழை இப்போ புதுசாக வச்சுருக்கிறாங்களே தமிழக வெற்றி கழகமாக யோசிக்க மாட்டான், அப்புறம் தமிழனாக யோசிக்க மாட்டான், இந்துவாக யோசிக்க மாட்டான். பேரளவில் கட்சியில் இருப்பா, பேரளவில் போராட்டம் பண்ணிக்குவா. ஆனால் அவனுடைய சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா அவன் வந்து பார்த்திங்கன்னா தலித்தா மட்டும்தான் யோசிப்பான், அவனுடைய ஜாதியாக மட்டும்தான் யோசிப்பான். சிறுபான்மை ஜாதிக்காரங்க எப்பவுமே அவ அப்படித்தான் யோசிப்பாங்க. நாம் அதை திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மானம் கெட்டு போயிடுறோம். நம்ம எப்படி வந்து ஓட்டு போட்டுடலாம், இவனை ஓட்டு போட்டுருவா, ஒரு கூத்தாடிக்கு பின்னாடி போயிடுவா, எல்லாம் வந்து எல்லாம் சுற்றிட்டு தலைவனை தேடிட்டு என்ன ஒரு போக்குனே தெரியல நம்மளுக்கு. தயவு செஞ்சு சொல்கிறேன் சத்திரியன சொந்தங்களே, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி ஐயோ நம்ம வந்து இப்படி இப்போ கண்டனக்கு வெறும் கண்டன அறிவிக்கு மட்டும்தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியும். உண்மையாக இதுதான் என்ன இருக்குது, ஐயோ இறந்துட்டாங்களே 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 இறந்துட்டாங்களேன்னு நம்ம ஒப்பாரி மட்டும்தான் வைக்க முடியும். அவன் வந்து பார்த்திங்கன்னா போட்டு போயிட்டே இருப்பான். எல்லா இதுலேயுமே எல்லா அரசியல் அதிகாரம் எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருப்பான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுவோம் யோசிச்சு பாருங்கள். அரசியல் அனாதையாக போய் சத்திரியரான மக்கள் பெரும்பான்மை இறக்குற வரைக்கும் இந்த சமூக நீதி சமத்துவமெல்லாம் பேசிட்டு வருவானுங்க. நம்ம அழிக்கப்பட்டுட்டா நம்ம கட்டுற அதிகாரம் போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது நீங்கள் தயவு செஞ்சு உணருங்க. வெறும் வெத்து கண்டனம் தெரிவிச்சுட்டு நமக்கு போராட்டம் பண்ணிட்டு ஒரு கடமைக்கு ஒரு போராட்டம் பண்ணிட்டு ஒன்று விட்டுட்டு போயிட்டு என்ன ஒரு போக்குனே தெரியலைங்க நம்மளுக்கு. ஏன் எப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு க தெளிவு வர்றது நம்ம இன்னும் எத்தனை நாள் ஆகுறது? தயவு செஞ்சு அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை உணர்ந்து இன்றைக்கி வந்து இனிமேல் எல்லாத்தையும் சத்திரியனுங்கிற ஒரு உணர்வோடு ஒன்று நீங்கள் இந்த சமூக நீதி சமத்துவம்னு பேசிட்டு ஏமாறுறவங்க முன்னாடி போய் ஏமாறாதீங்க தயவு செஞ்சு. நம்ம வந்து நமக்கு சத்திரியனுங்கிற ஒரு உணர்வு மட்டும்தான் பாதுகாப்பு. நம்ம சத்திரியராக ஒன்றே ஒன்றிணையலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது இவெல்லாம் தயவு செஞ்சு தடுக்க முடியும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறது உணருங்க தயவு செஞ்சு.